நீங்க மற்ற எல்லா கட்சிகளையும் எடுத்தீங்கன்னா அந்த கட்சி பேர்லயே ஏதோ ஒரு கொள்கையை, ஏதோ ஒரு விஷயத்த தாங்க செய்ய போறதா அவங்க காட்டிருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் பெட்டர் பேரை சிந்திச்சிருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. குறைஞ்சபட்சம் thmilaga vetrikkalagam அப்படிங்கிறத இந்த சங்கிகளுக்கு எரிச்சல் ஊட்டுற மாதிரி தமிழ்நாடு வெற்றி கழகமானாவது வச்சிருக்கலாம். அப்படி ஒரு ஆபத் பாண்டவன் மேல இருந்து இயேசு வந்துட மாட்டாரா, மேல இருந்து கிருஷ்ண பரமாத்மா வந்துட மாட்டாரா, அண்ணன் மாயோன் சீமான் அண்ணனோட மாயோன் வந்துட மாட்டாரா, நம்மளை மீட்டுட மாட்டாங்களா, மீட்பர் வந்துட மாட்டாங்களா அப்படின்னு ஏங்குற ஒரு 10% இருந்துகிட்டே தான் இருக்கும். இவர் வந்ததுனால பெரிய பாதிப்புகள் யாருக்கு நேரடியா ஏற்படும் அப்படின்னா, உண்மையான பாதிப்பு, நேரடியான பாதிப்பு ஒரு கட்சிக்கு உண்டு. அந்த கட்சியே விஜயோட அரசியல் வருகைக்கு பின்னர் காணாம கூட போகலாம், வாய்ப்பு இருக்கு. vijaykanth இன்ஆக்டிவா ஆன பிறகுதான் 2016 காலகட்டங்கள்ல தான் சீமானோட பேச்சே வெளி உலகத்துக்கு, சீமான் யாருன்னே வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிக்கிறார். இங்கதான் சீமானோட அரசியலுக்கு அஸ்தமனமே ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த தமிழ் பிள்ளைகள் கூட்டணி ஆட்சி கிடையாது, தனித்து தான் களத்தில் நிற்போம், தனித்து தான் களம் காண்போம், நாங்க பெரிய புடுங்கி தனியா தான் நிற்போம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிற இந்த சொங்கி சீமான விஜய மட்டும் கட்சி ஆரம்பிக்கிறார், கட்சி அறிவிப்புக்கு முன்னாடியே வந்து என் கூட சேர்ந்துக்க அப்படின்னு கூப்பிடுறார். RSS டவுசர் rajini அரசியலுக்கு வந்திருந்தாலும் இதான் நடந்திருக்கும். சீமான் தான் அங்க காலி ஆயிருப்பாப்ல, வேற ஒரு சேஞ்சும் நடந்திருக்காது தமிழ்நாட்டில். சீமானுக்கான ஹனிமூன் பீரியட்னு சொல்லுவாங்கல்ல, ஹனிமூன் பீரியட் 5 வருஷம் ஜாலியா என்ஜாய் பண்ணி குதூகலிச்சு கொண்டாடி சொரண்டி தின்னு ஏமாத்தி தின்னு கொளுத்து சுத்தின பீரியட்லாம் இன்னைக்கு vijay கட்சி ஆரம்பிச்சதோட முடிய போகுது. vijaykanth ஆ இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், சங்கி rajini யா இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், சிஸ்டமே சரியில்லை, நாங்க அடிப்படை அரசியலே மாத்தி போட போறோம், திருப்பி போட போறோம். தங்களை வந்ததுன்னே முதலமைச்சர் சீட்ல உட்கார வச்சிருவாங்க, உடனே கையெழுத்து போடலாம், ஆர்டர் போடலாம், சிஎம் கான்வாயில போகலாம் அப்படிங்கிற கனவுலே வராங்க. இங்க 35 வருஷத்துக்கு மேல ஒருத்தர் அரசியல் களத்துல நிக்கிறாரு. அரசியல்னா என்ன, களப்பணினா என்ன, மக்களுக்காக நிக்கிறதுனா என்ன, முதலமைச்சர் பதவினா என்னன்னு ரொம்ப தெளிவா தெரிஞ்சு மக்கள் கூடவே பயணிச்சுட்டு இருக்காரு அண்ணன் தொல் திருமாவளவன். நான் முதலமைச்சர் ஆயிடுவேன், இதை மாத்திருவேன்னு நான் பார்த்த வரைக்கும் எந்த மேடை பேச்சுலுமே அவர் பேசினதில்லை. என் கட்சி முதலமைச்சராகவும் நான் திருமாவளவன் அன்னைக்கு இல்லாம போலாம், ஆனா ஒரு நாள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடி கோட்டையில பறக்கும்னு பேசியிருக்காரு. இயற்கை வளங்களா, நிலக்கரியா, பெட்ரோலியமா, எதுவுமே மாநில அரசு கையில் இல்லை. ஒரு கல்வியா, நீட்டை ரத்து பண்ணணுமா, தமிழ்நாடால முடியாது, முதலமைச்சர் நினைச்சாலும் முடியாது, சட்ட போராட்டம் பண்ணணும். பெருமளவில் அதிகாரம் இல்லாத ஒரு பதவியா தான் முதலமைச்சர் பதவி இருக்கு. நேரடியா என்ன வந்துருங்க, சிஎம் ஆகிருங்க, அதிபர் ஆயிடுங்க, நெய்தல் படையை கூட்டு வந்துடுறேன், நான் தமிழ்நாட்டையே பிரட்டி தூக்கிட்டு போய் மேல வச்சிடுறேன் அப்படின்லாம் ஒரு நாளும் அண்ணன் திருமாவளவன் பேச மாட்டாரு. ஏன்னா அவருக்கு அந்த அரசியல் குறித்து தெளிவா தெரியும். இந்த தமிழ்நாட்டுல உண்மையிலேயே ஒரு மாற்று அரசியல், உண்மையிலேயே ஒரு மாற்றம் வரணும், உண்மையிலேயே அந்த முதலமைச்சர் நாற்காலி ஒருத்தருக்கு வரணும்னா அதுக்கு முழுக்க முழுக்க தகுதியான ஒரு நபர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் தான். வணக்கம்.
இன்னைக்கு சோசியல் மீடியா எங்க திறந்தாலும் ஒரு பரபரப்பான செய்தி வந்துகிட்டு இருக்கு. என்னன்னா, nadigar vijay அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ நடிகர் விஜயா இருந்தவர் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரா மாறிட்டாரு. அவரோட முயற்சி வெற்றி அடைய, அவரோட பாதை பயணம் வெற்றி அடைய நம்ம ArasiyalVengayam சார்பா முதல்ல வாழ்த்து தெரிவிச்சுக்குவோம். இப்ப விஷயத்துக்கு வருவோம். இப்போ வர நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட போறதில்லை அப்படின்னும், எந்த கட்சிக்கும் ஆதரவு தெரிவிக்க போறதில்லை அப்படின்னும் ஆனா தெரிவிச்சிருக்காரு அறிக்கை மூலமா. வர 2026 சட்டமன்ற தேர்தல் தான் தங்களோட இலக்கு. அதுல வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சு அடிப்படை அரசியல் மாற்றங்களை தாங்க கொண்டு வர்றதாகவும், வெறும் vijay மக்கள் இயக்கமா ஒரு இயக்கமா தன்னார்வ நிறுவனமா இருந்து தங்களால பெருசா எந்த மாற்றத்தையும் கொண்டு வந்துட முடியாது, அது எந்த இயக்கமா இருந்தாலும் அதுக்கு அரசியல் அதிகாரம் வேணும், அதனால நாங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், தமிழ்நாட்டுக்கு எதையாவது செய்யணும் அப்படிங்கிறதுனால அப்படின்னு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரம் கிடைச்ச உடனே கட்சிக்கான சின்னம், கொள்கை என்னென்ன அப்படிங்கிற எல்லாத்தையும் விரிவா அதுக்கப்புறம் வெளியிடுவோம், பொதுக்கூட்டங்கள் எல்லாம் நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி அறிக்கையில சொல்லியிருக்காங்க. அறிக்கையில தமிழ்நாட்டு மக்களுக்கு வணக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி போட்டிருக்காங்க. வணக்கங்கள்ங்கிறது வரக்கூடாது, வணக்கம் தான் வரணும். வணக்கம் அப்படிங்கிறது பன்மை தன்மை அப்படியெல்லாம் கிடையாது. எவ்வளவு பெரிய கூட்டம் இருந்தாலும் இல்ல ஒருத்தருக்கு சொன்னாலும் வணக்கம் வணக்கம் தான், வணக்கங்கள் கிடையாது. அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காரு, பேர் வச்சிருக்காரு தன்னோட கட்சிக்கு. அதை இங்கிலீஷ்ல TVK அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டி வரும். ஏற்கனவே தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு தோழர் வேல்முருகன் அவர்களோட கட்சி இருக்கு. சோ அதுவும் TVK தான், இதுவும் TVK தான். நீங்க மத்த எல்லா கட்சிகளையும் எடுத்தீங்கன்னா அந்த கட்சி பேர்லயே ஏதோ ஒரு கொள்கையை, ஏதோ ஒரு விஷயத்த தாங்க செய்ய போறதா அவங்க காட்டிருப்பாங்க. இப்ப நீங்க திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த பேர்கள் எல்லாம் அவங்க கட்சியோட கொள்கை வெளிப்படும். நாங்க எதை சார்ந்து இயங்குறோம் அப்படிங்கிறத வெளிப்படுத்துவாங்க. திராவிடர்னா பகுத்தறிவு பாதையில பார்ப்பனிய ஆதிக்கத்தை எதிர்க்கிறது அப்படிங்கிற மாதிரி. தேமுதிக எடுத்தீங்கன்னா தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். மறுமலர்ச்சி திராவிடர் கழகம், ஐயா வைகோ அவர்களுடைய கட்சி மறுமலர்ச்சி. அந்த அந்த வார்த்தைகள்லயே அவங்களோட கட்சியோட செயல்பாடை சுருக்கமா சொல்ற மாதிரி இருக்கும். இயக்கங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப மே 17 இயக்கம், தந்தை பெரியார் திராவிடர் கழகம், திராவிடர் விடுதலை கழகம் இப்படின்னு சொல்லிட்டு இயக்கங்கள் பேர் இருக்கும். இப்படி அவங்களோட கொள்கையை அவங்க எது சார்ந்து இயங்குறாங்க அப்படிங்கிறத அவங்களோட பேர்லயே வெளிப்படும். இப்போ vijay கட்சிக்கு வச்சிருக்கிற பேர் எடுத்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது அதிகாரத்தை கைப்பற்றணும், முதலமைச்சர் ஆயிடணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அந்த பேர்ல வெளிப்படுது. ஒரு கொள்கையா இதை பேசுறோம் நாங்க, இதுக்கான கட்சி இது அப்படிங்கிறத அந்த பேர்ல வெளிப்படலையோ. இன்னும் கொஞ்சம் பெட்டர் பேரை சிந்திச்சிருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. குறைஞ்சபட்சம் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறத இந்த சங்கிகளுக்கு எரிச்சல் ஊட்டுற மாதிரி தமிழ்நாடு வெற்றி கழகமானாவது வச்சிருக்கலாம், தமிழ்நாடுனாவது வச்சிருக்கலாம் அப்படின்னு தான் தோணுச்சு. தமிழ்நாட்டோட வரலாறு எடுத்துக்கிட்டீங்கன்னா vijaykanth அவர்கள் வந்தார். vijaykanth அவர்களும் இந்த மாதிரி ஏற்கனவே இருக்கிற ஆட்சியில எனக்கு அதிருப்தி இருக்கு, எங்களுக்கு இருக்கு, மக்கள் மாற்றத்தை விரும்புறாங்க அப்படின்னு வந்தாரு. கட்சி ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சு ஒரு 5 வருஷத்துக்குள்ள எதிர்கட்சியா வந்தாரு. கூட்டணி தான் சந்திச்சாரு. அவரும் ஒரு 6% 7% ஓட்டு வாங்கினாரு. 5ல இருந்து ஒரு 7% ஓட்டு வாங்கினாரு. எதிர்கட்சி ஆனாரு. அதுக்கப்புறம் அவரோட செயல்பாடுகள் முடங்கினதுனால அந்த கட்சி அப்படியே நீர்த்து போச்சு. மறுபடியும் அதிமுக திமுக அப்படிங்கிற 2 முனை போட்டி தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி என்னதான் 2009 கட்சி ஆரம்பிச்சிருந்தாலும் vijaykanth அவர்கள் ஆக்டிவா இருக்கிற வரைக்கும் பெரிய மீடியா கவனம் சீமானுக்கு கிடைக்கல. நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன், தெலுங்கர்கள் வந்தேரிகள் அப்படி இப்படின்னு இருக்கிற எல்லாரையும் சகட்டு மேனிக்கு வாந்தி எடுத்த மாதிரி வாந்தி எடுத்து பேசி வெளியே பேசி வந்து அவரு 14 வருஷம் கழிச்சு இப்பதான் 3% 4% ஓட்டு தான். அவராலையும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்பயும் திமுக அதிமுக அப்படிங்கிற நிலைதான் இருக்கு. 2 முனை போட்டி தான். பெரிய அரசியல் மாற்றத்தை ஒண்ணு கொண்டு வரல. அந்த வரிசையில இப்ப nadigar vijay அவர்கள், அடுத்து வந்தா vishal வரணும். vishal வந்தா 10 அவரே அவர் ஓட்டு போட்டு வரான்னு தெரியல, அது வேற விஷயம். அந்த வரிசையில இப்ப vijay வந்திருக்காரு. இதுதான் தமிழ்நாட்டோட கல நிலவரம். எப்பவுமே யாரையுமே பிடிக்காம இவனும் அவ்வளவுதான்டா, அவனும் அவ்வளவுதான்டா, இந்த கட்சியும் அவ்வளவுதான், அந்த கட்சியும் அவ்வளவுதான், யாருமே சரியில்லை, சிஸ்டமே மாத்தணும், எல்லாத்தையும் புரட்டி போடணும், தலைகீழ ஆக்கணும், நான் நோட்டாக்கு போட போறேன், நான் ஓட்டே போட போறதில்ல அப்படின்னு எதையுமே பிடிக்காத, எந்த அரசியல் ஈடுபாடும் இருக்காது, அரசியலை பத்தி அந்த அளவுக்கு பெருசா அறிவும் வளர்த்திருக்க மாட்டாங்க. ஆனா எதையுமே பிடிக்காம வெறுப்போட இதான் தங்க வாழ்க்கையில எது நடந்தாலும் அதுக்கு இந்த அரசியல் கட்சி தான் காரணம்னு ஒரு வெறுப்போட ஒரு 10% இப்படிதான் ஒரு மாற்றத்தை தேடிக்கிட்டே இருப்பாங்க. யாராவது புதுசா வந்து ஒரு ஆபத் பாண்டவன் மேல இருந்து இயேசு வந்துட மாட்டாரா, மேல இருந்து கிருஷ்ண பரமாத்மா வந்துட மாட்டாரா, அண்ணன் மாயோன் seeeman அண்ணனோட மாயோன் வந்துட மாட்டாரா, நம்மளை மீட்டுட மாட்டாங்களா, மீட்பர் வந்துட மாட்டாங்களா அப்படின்னு ஏங்குற ஒரு 10% இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த 10% தான் இங்கேயா அங்கேயா, விஜயகாந்தா vijaykanth அவர்கள் இல்லையா, நாம் தமிழரா, நாம் தமிழர் இல்லையா, விஜயா அப்படின்னு மாறிக்கிட்டே இருக்கும். இதுதான் கள நிலவரம் இது வரைக்கும். இப்ப இந்த 10% அதிருப்தியானவர்களையாவது vijay கைப்பற்றுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். இப்ப இவர் வந்ததுனால பெரிய பாதிப்புகள் யாருக்கு நேரடியா ஏற்படும் அப்படின்னா, உண்மையான பாதிப்பு, நேரடியான பாதிப்பு ஒரு கட்சிக்கு உண்டு, நிச்சயமா உண்டு. அந்த கட்சியே விஜயோட அரசியல் வருகைக்கு பின்னர் காணாம கூட போகலாம், வாய்ப்பு இருக்கு. அது யாரோட கட்சினா அதுதான் சீமானோட கட்சி, நாம் தமிழர் கட்சி. நம்ம போற போக்குல சும்மா சொல்லிடல, நீங்க ஏற்கனவே நடந்த விஷயங்களை அப்படியே ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா அதுதான் நிலவரம், கள நிலவரம், அதுதான் தமிழ்நாடா இருந்திருக்கு. அதே போல பார்ப்பனிய கும்பல் வந்து இந்த திமுக அதிமுக திராவிட கட்சிக்கு மாற்றா ஒருத்தரை எப்படியாவது தூக்கி எடுத்துட்டு வந்து மேல உயரத்துல நிப்பாட்டிடணும் அப்படின்னு அந்த மீடியா வெளிச்சத்தை அந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றா ஒருத்தர் வர்றவங்களுக்கு மேல செலுத்திக்கிட்டே இருக்கும். அவங்கள தூக்கி பிடிச்சி அவங்கதான் பெரிய ஆளுன்னு காமிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படிதான் மைக்கு டிடிவி தினகரன் முன்னாடி தான் இருக்கும். அவர் சிரிச்சுக்கிட்டே எதையாவது ஒண்ணு பேசிக்கிட்டு போயிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் அவரை அரெஸ்ட் பண்ணாங்க, அடக்குனாங்க, ஒடுக்குனாங்க, அதுக்கப்புறம் அவங்கள ஓரம் கட்டிட்டாங்க.
அந்த மாதிரி தான் vijaykanth இருந்த வரைக்கும் vijaykanth தான் மீடியா பைட்டா இருந்தார். அவரை தாண்டி வேற யாரும் இப்ப ஆளுங்கட்சி எதிர்கட்சி பேசுதுன்னா அதுக்கு அடுத்து கருத்து கேட்புன்னா இப்ப எப்படி தினம் மீடியா முன்னாடி குடிச்சிட்டு வளர்றாரு seeman, அந்த மாதிரி vijaykanth தாண்டி மைக் வேற எங்கேயும் போவாது. vijaykanth தான் மீடியாவுக்கு என்கேஜிங்கான ஒரு பைட் கொடுத்துட்டு இருந்தார். vijaykanth இன்ஆக்டிவா ஆன பிறகுதான் 2016 காலகட்டங்கள்ல தான் சீமானோட பேச்சே வெளி உலகத்துக்கு, seeman யாருன்னே வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிக்கிறார். சீமானை விட என்கேஜிங்கான ஒருத்தர் இருக்கிற வரைக்கும் 2016 வரைக்கும் seeman யாருன்னே வெளியே தெரியாது. அந்த 2016க்கு அப்புறம் vijaykanthோட இன்ஆக்டிவ்க்கு அப்புறம் தான் மீடியா வெளிச்சம் சீமானுக்கு கிடைக்குது. திராவிட கட்சிகளுக்கு மாற்றான ஒருத்தர் பார்ப்பனிய ஊடகங்கள் தூக்கி பிடிக்குது. அப்படிதான் இப்போ இன்னி வரைக்கும் இப்போ நின்னா பிரஸ் மீட்டு, உட்கார்ந்தா பிரஸ் மீட்டு, படுத்தா பிரஸ் மீட்டு, போதையில இருந்தா பிரஸ் மீட்டு, போதை தெளிஞ்சா ஒரு பிரஸ் மீட்டு, seeman பிரஸ் மீட்டா கொடுத்து தன் கட்சி பேரை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு, மீடியா ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மீடியாக்களுக்கு இவர் கொடுத்துக்கிட்டு இருந்த அந்த தீனிய இன்னொருத்தர் கவர் பண்ண வந்துட்டாரு, அவர் தான் vijay. இப்போ vijay பிரஸ் மீட் கொடுத்தா ஓடோடி போய் மீடியா கவர் பண்ணுமா? vijay ஒரு தும்முனா இருமுனா நியூஸ் ஆக்கி மீடியா கவர் பண்ணுமா? vijay ஒரு அறிக்கை விட்டா மீடியா கவர் பண்ணுமா? இதுக்கப்புறம் seeman விட்டா கவர் பண்ணுமா? இங்கதான் சீமானோட அரசியலுக்கு அஸ்தமனமே ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அவரோட நோக்கம் அரசியல்ல ஜெயிக்கிறது இல்ல, பதவி பெறது இல்ல, கலெக்ஷன் மட்டும்தான். தான் தான் அடுத்த தமிழ் தேசியத்தை தூக்கி நிறுத்தமா நிறுத்த போறவன்றதுதான் சீமானோட அரசியலே. அதை வச்சுதான் உள்நாட்டிலயும் வெளிநாட்டிலையும் அப்பாவி இளைஞர்களை ஏமாத்தி தின்னு கொளுத்து போய் சுத்திக்கிட்டு இருக்காப்ல. அது விஜயோட அரசியல் வருகையினால மொத்த மீடியா வெளிச்சமும் விஜய்க்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால vijay பேசுறது மட்டும்தான், அதாவது seeman இந்த இடத்துல vijay பேசுறது மட்டும்தான் பேசு பொருளா ஆகும் அப்படிங்கிறதுனால seeman இடத்துக்கு மிகப்பெரிய ஆப்பு வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். அதனாலதான் எந்த நடிகனையும் நம்ம கட்சி ஆரம்பிக்க விட்டுறக்கூடாது, நீ நடிச்சிட்டாலே நாட்டை ஆள தகுதியா அப்படின்னு மராட்டிய rajiniன்னு இவனுங்க ஜோம்பி கும்பல் மொத்தமும் மேடை போட்டு கூவனானுங்க. rajini அரசியலுக்கு வர்றதா, மராட்டிய rajini, வந்தேரி rajini, அப்படி இப்படின்னு கூவனானுங்க. rajiniயை கடுமையா எதிர்த்தானுங்க. என்ன காரணம்? rajini அரசியலுக்கு வந்து இவனுக்கு எதிராக ஆட்சி அமைச்சர் இல்ல rajini வேறு மாநிலத்தவர் அப்படின்னா வந்தேரி rajiniனா காரணம் அது கிடையாது. rajini வந்தா rajiniக்காக தான் மீடியா வெளிச்சம் கிடைக்கும், rajini பேசுறதுதான் பேசு பொருளாகும், தாங்க பேசுறது சுத்த மக்கள் மத்தியில இளைஞர்கள் மத்தியில எடுபடாது, நம்மளுக்கு மீடியா வெளிச்சம் கிடைக்காது அப்படிங்கிற காரணத்தினால rajiniயை கடுமையா எதிர்த்தாங்க. ஒருவேளை RSS டவுசர் rajini அரசியலுக்கு வந்திருந்தாலும் இதான் நடந்திருக்கும், seeman தான் அங்க காலி ஆயிருப்பாப்ல, வேற ஒரு சேஞ்சும் நடந்திருக்காது தமிழ்நாட்டுல.
அதனாலதான் கடுமையா rajini யை எதிர்த்தாங்க. அதே போலதான் கமலையும் ஒரு கட்ட எதிர்த்தாங்க. ஒரு கட்டத்துல அமைதியாயிட்டாங்க. ஏன்னா kamal பேசுறது, கமலோட அரசியல் செயல்பாடெல்லாம் பெருசா இளைஞர்களை ஈர்க்காது, பெருசா அந்த அளவுக்கு மீடியா பைட்டா இருக்காது. சீமானை தவிர்த்துட்டு kamal பேசுறது இளைஞர்களுக்கு பெரு உணர்ச்சியை கொடுக்காது, அந்த அளவுக்கு உற்சாகத்தை கொடுக்காது, அதனால பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துல கமலை ஆதரிச்சிட்டாப்ல நம்ம சங்கி seeeman. rajini யையும் கமலையும் அடிக்கிற அடியில இனி எவனுமே எந்த நடிகருமே கட்சி ஆரம்பிக்கணும்னு எண்ணம் வரக்கூடாதுன்னு பேசினவர் தான் vijay. ஒருவேளை அரசியலுக்கு வந்து ஆதரிப்பீங்களான்னா விஜயோட அரசியலையும் கடுமையா எதிர்த்தவர் தான். vijay உட்பட எந்த நடிகனும் கட்சி ஆரம்பிக்க கூடாது, எவனையும் நாங்க ஆதரிக்க மாட்டோம் அப்படின்னு கடுமையா பேசினவர் தான் இந்த சங்கி seeeman. அதுக்கப்புறம் கொஞ்ச காலகட்டத்துல வேற வழி இல்ல, vijay கட்சி ஆரம்பிக்க போறது உறுதி அப்படின்னு தெரிஞ்ச பிறகு என்ன பண்ணாரு? vijay என் தம்பி கட்சி ஆரம்பிக்கட்டும், வரவேற்கிறேன், என் தம்பி கட்சி ஆரம்பிச்சா என்னோட சேர்ந்துதான் பயணிப்பான், என் கூட தான் வந்து நிப்பான், என் கூட தான் சேருவான் அப்படின்னு உருட்ட ஆரம்பிச்சாரு நம்ம சொங்கி seeeman. கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா வரும். வேற வழி இல்ல, தன்னோட வந்து சேர்ந்துகிட்டோம் அப்படின்னு. அது வரைக்கும் கூட்டணியே கிடையாது. ஏன் இன்னி வரைக்கும் கூட்டணி, இந்த தமிழ் பிள்ளைகள் கூட்டணி ஆட்சி கிடையாது. தனித்து தான் களத்தில் நிற்போம், தனித்து தான் களம் காண்போம், நாங்க பெரிய புடுங்கி தனியா தான் நிற்போம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிற இந்த சொங்கி சீமானு விஜய மட்டும் கட்சி ஆரம்பிக்கிறார், கட்சி அறிவிப்புக்கு முன்னாடியே வந்து என் கூட சேர்ந்துக்க அப்படின்னு கூப்பிடுறாரு. இவர் மட்டும் பெரிய புடுங்கியா வேற யாரு கூட கூட்டணி சேர மாட்டாரா? ஆனா vijay மட்டும் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவர் கூட வந்து கூட்டணி சேர்ந்துக்கணுமா? நீ பெரிய புடுங்கி கட்சி தனியா நிப்ப அப்படின்னா விஜய்க்கும் அதே விருப்பமும் ஆசையும் அவரோட கொள்கையாவும் இருக்கலாம்ல. கட்சி ஆரம்பிக்காத ஒத்தனை தன் கூட வந்து சேர்ந்துக்க, கூட்டணி சேர்ந்துக்க, என் கூட வந்து நில்லு, என் தம்பி என் கூட தான் நிப்பாங்கிற யோகியதை உனக்கு எங்க இருக்கு சொல்றதுக்கு? நிக்கிற நேத்து வரைக்கும் பிரஸ் மீட்ல vijay பத்தி கேட்டா என்ன சொல்லுவாருன்னா, வரவேற்கிறேன், என் தம்பி கட்சி ஆரம்பிக்கட்டும், வரவேற்கிறேன், என் கூட சேர்ந்து பயணிப்பாருன்னு நினைக்கிறேன், என் தம்பிக்கும் எனக்கும் ஒரே கொள்கை தான், என்ன வித்தியாசம் இருக்க போகுது அப்படின்னு உருட்டிக்கிட்டு இருந்தாப்ல. இப்போ vijay கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அறிவிச்சிட்டாரு. இப்போ இன்னைக்கு seeeman கிட்ட கேட்டா என்ன சொல்றாருன்னா, ஆரம்பிக்கிறது ரொம்ப எளிது, அதுல தொடர்ந்து பயணிக்கிறது தான் கடினம். அது மட்டும் இல்ல, vijay இன்னும் அவரோட கொள்கை என்னன்னு சொல்லலையாம். அவரோட கொள்கை என்ன, அவங்களோட கட்சியோட இலக்கு என்ன, எப்படி பயணிக்க போறாங்க, எதுவுமே சொல்லலையாம். அதனால இப்போ அதை பத்தி எல்லாம் எதுவும் பேச முடியாது அப்படிங்கிறார். அப்போ அவர் என்ன கொள்கை, அவர் யாரோட கூட்டணி வைக்க போறாரு, அவர் எப்படி பயணிக்க போறாருன்னு தெரியாம கட்சி பேர் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி என் கூட சேர்ந்து பயணி, அப்படி என் கூட வந்து நிப்பான் என் தம்பின்னு சொல்ல தெரிஞ்சவனுக்கு கட்சி அறிவிச்ச பிறகு அவர் கொள்கை அறிவிக்கட்டும் அப்படிங்கிறப்ப. இப்போ விஜயோட கட்சி ஆரம்பிச்சிருக்கிறது, அவரோட அரசியல் பயணம், அவரோட கொள்கைகள்லாம் அறிவிச்ச பிறகு அவரை நம்ம விமர்சிக்கலாம், அவர் என்ன மாதிரி பயணிக்கிறாரு அப்படிங்கறதெல்லாம் அது அடுத்த கட்டம். ஆனா விஜயோட கட்சி ஆரம்பமே ஒரு கட்சிக்கு பேரிடியா அமையும் அப்படின்னா, மிக பெரும் இழப்பை சந்திக்கும் ஒரு கட்சி அப்படின்னா அது the one and only NTK நாம் தமிழர் கட்சி மட்டும்தான், seeeman மட்டும்தான். சீமானுக்கான ஹனிமூன் பீரியட்னு சொல்லுவாங்கல்ல, ஹனிமூன் பீரியட் 5 வருஷம் ஜாலியா என்ஜாய் பண்ணி குதூகலிச்சு கொண்டாடி சொரண்டி தின்னு ஏமாத்தி தின்னு கொளுத்து சுத்தின பீரியட்லாம் இன்னைக்கு vijay கட்சி ஆரம்பிச்சதோட முடிய போகுது. இனிமே சீமானோட பேச்சு எதுவும் எடுபடாது வருங்காலங்கள்ல. இது நிச்சயம் நடக்கும். seeeman ஃபீல்ட் அவுட் ஆக தான் போறாரு. vijay உறுதியா அரசியல்ல பயணிக்கும் போது இது நிச்சயம் நடந்தே தீரும். அதுக்கப்புறம் அண்ணன் தொல் திருமாவளவன் சொல்லியிருந்தார் அவரோட பிரஸ் மீட்ல ஒரு மாசத்துக்கு முன்னே கேட்கும், ஒரு மாசம் 2 மாசத்துக்கு முன்னே கேட்கும் போது சொல்லியிருந்தார், vijay அரசியல் பத்தி, நீ அரசியல் வர்றதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, வருவாருன்னு நினைக்கிறீங்களா, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா அவர் சொன்னாரு, அவர் இருக்கிற வேகத்துக்கு பார்த்தா வர சட்டமன்ற தேர்தலுக்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கே அவர் அரசியலுக்கு வந்துருவார் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் சொன்ன மாதிரியே நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே vijay தன்னோட அரசியல் நிலைப்பாட்டை அறிவிச்சிட்டாரு. என்ன போட்டியிடல, ஆனா அரசியலுக்கு வந்துட்டார் vijay. vijaykanth ஆ இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், இவங்க எல்லாம் சினிமால இருக்காங்க, நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, இல்ல டைரக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு அரசியலுக்கு நாங்க வரோம், இதை பண்ணிடுறோம், தமிழ்நாட்டுல சிஸ்டமே சரியில்லை, rajini சங்கி rajini யா இருக்கட்டும், kamal ஆ இருக்கட்டும், சிஸ்டமே சரியில்லை, நாங்க அடிப்படை அரசியலே மாத்தி போட போறோம், திருப்பி போட போறோம், நிமித்த நிக்க வைக்க போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வராங்க. நேரா வந்ததுமே முதலமைச்சர் நாற்காலி தான், அதிபர் பதவி தான், அதை குறிக்கோள் பண்ணியே வராங்க. தங்களை வந்ததுமே முதலமைச்சர் சீட்ல உட்கார வச்சிருவாங்க, உடனே கையெழுத்து போடலாம், ஆர்டர் போடலாம், சிஎம் கான்வாயில போகலாம் அப்படிங்கிற கனவுலே வராங்க. இங்க 35 வருஷத்துக்கு மேல ஒருத்தருக்கு அரசியல் களத்துல நிக்கிறாரு. அரசியல்னா என்ன, களப்பணினா என்ன, மக்களுக்காக நிக்கிறதுனா என்ன, முதலமைச்சர் பதவினா என்னன்னு ரொம்ப தெளிவா தெரிஞ்சு மக்கள் கூடவே பயணிச்சுட்டு இருக்காரு அண்ணன் தொல் திருமாவளவன். அவர் என்னைக்குமே நான் நாளைக்கு முதலமைச்சர் ஆயிடுவேன், மக்கள் எனக்கு ஓட்டு போட்டுருவாங்க, நான் சிஎம் ஆயிடுவேன், இந்த நாட்டை கவுத்து போட்டுருவேன், திருப்பி போட்டுருவேன், மாத்தி காட்டுற மாதிரி, இதை பண்ணி காட்டுற மாதிரி வாய் சாப்பிடாத விட்டதே கிடையாது. அண்ணன் என்னைக்குமே பேசுனது கிடையாது. தான் முதலமைச்சர்னே அவர் பெரும்பாலும் பேசுனதே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நான் முதலமைச்சர் ஆயிடுவேன், இதை மாத்திருவேன்னு நான் பார்த்த வரைக்கும் எந்த மேடை பேச்சுமே அவர் பேசுனது இல்லை. என் கட்சி முதலமைச்சராகவும் நான் திருமாவளவன் அன்னைக்கு இல்லாம போலாம், ஆனா ஒரு நாள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடி கோட்டையில பறக்கும்னு பேசியிருக்காரு. இந்த ஜாதி கொடுமையெல்லாம் எதிர்த்து. ஏன்னா முதலமைச்சர் பதவியோட பவர் என்னன்னு அவருக்கு தெரியும். இன்னைக்கு ஒரு கல்லூரியில துணைவேந்தரை நியமிக்க முடியல முதலமைச்சர் பதவியை வச்சுக்கிட்டு, ஒருத்தருக்கு டாக்டர் பட்டம் கொடுக்க முடியல, ஒரு கம்யூனிஸ்ட் தலைவருக்கு ஒரு டாக்டர் பட்டத்தை கொடுக்க முடியல முதலமைச்சரா இருந்தும் கூட, திமுக ஆசைப்பட்டும் கூட. அந்த மாதிரி தான் எல்லா விஷயங்கள்லயும். இன்னைக்கு ஒரு விமானத்துறை மாநில கட்டுப்பாட்டுகள்ல அதை முதலமைச்சர் எதுவும் பண்ண முடியாது. ஒரு கப்பல் துறை மாநிலத்தோட கட்டுப்பாட்டுல இல்ல, முதலமைச்சர் அதுக்கு எதுவும் பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது. வெறும் பஸ் தான், வெறும் போக்குவரத்து துறைனா வெறும் பேருந்து மட்டும்தான். இயற்கை வளங்களா, நிலக்கரியா, பெட்ரோலியமா, எதுவுமே மாநில அரசு கையில் இல்லை. ஒரு கல்வியா, நீட்டை ரத்து பண்ணணுமா, தமிழ்நாடால முடியாது, முதலமைச்சர் நினைச்சாலும் முடியாது.
சட்ட போராட்டம் பண்ணணும், ஒன்றிய அரசு கிட்ட கேட்கணும். அப்படி மிகுந்த பலமிழந்த ஒரு வலுவிழந்த அதிகாரமற்ற பதவியா, பெருமளவில் அதிகாரம் இல்லாத ஒரு பதவியா தான் முதலமைச்சர் பதவி இருக்கு. நேரடியா என்ன வந்துருங்க, சிஎம் ஆகிருங்க, அதிபர் ஆயிடுங்க, நெய்தல் படையை கூட்டு வந்துடுறேன், நான் தமிழ்நாட்டையே பிரட்டி தூக்கிட்டு போய் மேல வச்சிடுறேன் அப்படின்லாம் ஒரு நாளும் அண்ணன் திருமாவளவன் பேச மாட்டாரு. ஏன்னா அவருக்கு அந்த அரசியல் குறித்து தெளிவா தெரியும். அரசியல் தெரிஞ்ச மனுஷன் அவரு, அரசியல் தெரிஞ்ச மனுஷன் அவரு, முதலமைச்சர் பதவி குறித்து தெளிவா தெரிஞ்ச மனுஷன் அவரு. அதனால அவர் அந்த வாய்ஸ் அவடால் விடுறதே கிடையாது. இந்த தற்குறி seeeman மாதிரியான ஆட்கள் தான் என்ன அதிபர் ஆக்கிடுங்க. ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டத்திட்டத்தை ஏத்துக்கிட்டு அதுல எலெக்ஷன் நிக்க வர தற்குறி நீ எப்படி நீ முதலமைச்சர் ஆனதுன்னே நீ நெய்தல் படையை கொண்டு வந்துட முடியும்? மாநில சுயாட்சி குறித்து அத்தனை தலைவர்கள் போராட்டம் பண்றாங்க, போராடுறாங்க, பேசுறாங்க. அது குறித்து எந்த கவலையும் படாத இந்த தற்குறிக்கு அதிபர் ஆக்கிடுவாங்களா, நெய்தல் படை உருவாக்கிடுவாங்க, அதிபர் ஆக்கிடுவாங்களா, ஈழத்தவர் வாங்கி புடுங்கி கிழிச்சிருவாங்க. இந்த தமிழ்நாட்டுல உண்மையிலேயே ஒரு மாற்று அரசியல், உண்மையிலேயே ஒரு மாற்றம் வரணும், உண்மையிலேயே அந்த முதலமைச்சர் நாற்காலி ஒருத்தருக்கு வரணும்னா அதுக்கு முழுக்க முழுக்க தகுதியான ஒரு நபர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் தான். அவர்கிட்ட ஆட்சி கிடைச்சா, அந்த மாதிரி ஒரு ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தா, குறைஞ்சபட்சம் அவர் ஒரு எதிர்கட்சி தலைவராக வர அளவுக்கு ஒரு பலம் பொருந்திய நபரா அவர் மாறும் போது, அவரை நம்ம மாற்றும் போது பல அரசியல் மாற்றங்கள் தமிழ்நாட்டுல நிகழலாம். குறிப்பா சாதிய தீண்டாமைகள் அறவே ஒழிக்கப்படும் அண்ணன் ஆட்சியில் இருந்தா, அண்ணன் எதிர்கட்சி தலைவரா இருந்தா. இப்ப தினந்தோறும் ஒரு செய்தி வருது பாத்தீங்களா, அதுல ஆளுகின்ற கட்சிகள் அவங்களோட வாக்கு அரசியலுக்காக ஏதோ ஒரு சமரசத்தை செஞ்சுக்கிறாங்க. பெருமளவில் நடவடிக்கை இல்லை. இன்னைக்கு திமுக அரசாங்கம் ஆட்சியில் இருந்தும் ஜாதிய தீண்டாமைக்கு எதிராக, ஜாதிய வன்முறைகளுக்கு எதிராக பெரிய நடவடிக்கைகள் எதுவும் இல்லாம தான் இருக்கு. நம்ம எல்லாத்துக்கும் இன்னை வரைக்கும் விடுதலை சிறுத்தைகளே இப்போ கூட்டணியில இருந்தாலும் போராடுற அளவுக்கு தான் ஆட்சி நிர்வாகம் இருக்கு. அப்படி நிஜமாவே இந்த தமிழ்நாட்டுல ஒரு ஆட்சி மாற்றம், ஒரு புரட்சி அப்படின்னு ஒண்ணு நிகழணும் அப்படின்னா அது அண்ணன் தொல் திருமாவளவன் முதலமைச்சர் ஆகிறதும், அவர் அதிகாரத்துக்கு வர்றதும், முதலமைச்சரை தாண்டி அவரை பிரதமரா வரணும்லாம் நிறைய பேர் விருப்பப்படுறாங்க. அது நடந்தா இந்தியாக்கே பெரிய மாற்றம் நிகழும். ஒரு புரட்சி மாற்றம், ஆட்சி மாற்றம், அடிப்படை அரசியல் மாற்றம், மக்களுக்கு நன்மை நடக்கணும் அப்படின்னா அது அண்ணன் தொல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் நிறுவனர் தொல் திருமாவளவன் ஆட்சி அமைக்கும் போதோ, ஆட்சி அதிகாரத்துல பெருமளவுல பங்கு பெறும் போதோ நிகழலாமே ஒழிய, தற்குறி சீமானோ rajini யோ kamal ஓ இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்கிற vijay யோ எல்லாம் பெருமளவுல மாற்றத்தை, பெருமளவுல இல்ல, ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தவே முடியாது. இன்னைக்குதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, வரட்டும், பயணிக்கட்டும், கொள்கையை சொல்லட்டும், நிலைப்பாடை சொல்லட்டும், ஒவ்வொரு விஷயம் குறித்தும் அவரோட நிலைப்பாடை அவர் தெரிவிக்கட்டும், பிரஸ் மீட் வைக்கட்டும். அன்னைக்கு நம்ம அவரோட கருத்தை ஆதரிக்கிறோமா எதிர்க்கிறோமா, என்ன விமர்சனம் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம சொல்வோம், நம்ம கருத்தை பதிவிடுவோம்.
மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கலாம், இன்னியோட நாம் தமிழர் கட்சிக்கு முடிவுரை எழுதப்படும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். VIJay அவர்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டு அரசியல் மாற்றத்தை அண்ணன் திருமாவளவனால மட்டும்தான் நிகழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.